அநேகமா ஐயா பழனிசாமி அவரை ஏதோ ஒரு வயக்காட்டுக்கு நடுவுலையோ இல்லை வரப்புக்கு நடுவுலையோ இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு ஸ்லோ மோஷன்ல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சா பரவாயில்லையா, மறுபடியும் ஒரு மனுஷன் ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்முக்கு வந்திருக்காப்புல, ஒரு ஃபுல் ஃபோர்ஸோட வந்திருக்காப்புலன்னு வைக்கல. ttv dinakaran என்ன ஒரு வார்த்தை சொல்லும், அதை ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் பாக்கல. அப்படி ஐயா அண்ணன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஐயா பழனிசாமியை கொன்றுச்சு. நெசமா குத்தி கிழிச்சு ஈட்டியை இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் எடுத்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த ஃபீல் தான் அந்த வார்த்தைக்கு சமம். போயும் போயும் இவர் கூட கூட்டணி வச்சா அதுக்கு நான் தூக்கு போட்டு தொங்கலாம்படா டாப்ல. டிடிவி என்ன ஓப்பனா எடப்பாடி பழனிசாமி கூட நான் கூட்டணி வைக்கிறதுக்கு தூக்குல தொங்கலாம், இந்த ஒரு வார்த்தையோட முடிச்சு. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாப்புல, அதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட்டு. யாரு இதுவா நன்றியை பத்தி பேசுது? நன்றின்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா இவருக்கு? இல்ல மனசாட்சி இருக்கிறவன் இந்த வார்த்தைய பேசுவானா கேட்டிருக்காப்புல. பாசக வந்து அதிமுகவை காப்பாத்துச்சுன்னு இப்படி பச்சையா போய் சொல்றாப்புலையே. அதிமுக, அத பழனிசாமி அதிமுகவை காப்பாத்தல, அதிமுக தான் பழனிசாமியை காப்பாத்தி இருக்கு. அதையே இவர் வந்து ஏத்துக்கல அப்படின்னா இவர் வேற என்னத்தை சொல்லி கிழிக்க போறாரு அப்படின்ற மாதிரி டிடிவி என்ன நேரடியா தூக்கி அடிச்சாப்புல. இவர் மட்டும் இல்ல, ஐயா அமித்ஷா ஒரு பக்கம் அடிக்கிறாரு. பத்தும் பத்தாவதுக்கு இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒண்ணு, CV சண்முகன்னு அப்படியே நெருக்க அப்படியே வச்சு கழுத்துல இறுக்கி வச்சு கேட்டிருக்காப்புல. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. கூவத்தூரோட ரகசியம் ஒண்ணு அண்ணன் இப்போ போட்டு உடைச்சிருக்காப்புல இவர் டிடிவி அண்ணன். அங்கே எல்லாரும் ரொம்ப அவசர அவசரமா ஒரு முதல்வர் வேட்பாளரை நம்ம உடனே தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல. அப்போ ஒரு மனசா வந்து இவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு மேற்படி ஆளுகள்லாம் டிசைட் பண்ணிட்டாங்களாம். பட் இருந்தாலும் ஐயா பழனிசாமிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்திருக்கு, ஃப்ரெஷ்ஷாக வேற இருக்கு இல்லையா. அவர் ஓடி போய் டிடிவி அண்ணன்கிட்ட சொல்லியிருக்காப்புலையா, அண்ணே அண்ணே இந்த மாதிரி கையெழுத்து வாங்குறதெல்லாம் சரிதான், நம்ம மற்றதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம கணக்கு பண்ணி கரெக்டாக முடிச்சுக்குவோம், ஆனால் நான் தான் அந்த இது கேண்டிடேட்டு அப்படின்றத மட்டும் தயவு செய்து யாருக்கிட்டையும் இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம். அதுக்கு டிடிவி என்ன சொல்லியிருக்காரு, ஏன்னா நம்ம மாட்டுக்கு அதை ஏன்னா முடிவு பண்ணது தானே, எப்படியா இருந்தாலும் நீங்கள் தானே, அதுக்கப்புறம் நம்ம மாட்டுக்கு சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம பயமுறுத்த வேண்டாம் இல்லையா அவனுக்கு. இல்லைட அவங்க அதாவது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒத்துக்க வச்சாலும் அவங்கள ஒரு மாதிரியா சரி கட்டி கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா ஒரு பையன் என்னைய ஒத்துக்க மாட்டாங்க. அதனால எல்லாம் அவங்க கையெழுத்து போட்டு முடிச்சு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டதா டிடிவி என்ன சொல்லியிருக்கப்புறம் நான் சொல்லலை சார். அங்கே இதுதான் நடந்துச்சு. அதாவது கடைசி வரைக்கும் கையெழுத்து போட்டவங்களுக்கு இவர் தான் முதல்வர் அப்படின்றது ஒரு ரகசியமாகவே வச்சிருந்துருக்காங்க. ஏன்னா ஒருவேளை அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தெரிஞ்சு வச்சிருந்தா எங்க அந்த மூஞ்சியை கொண்டாந்து காமிக்க சொல்லுவாப்போ சொல்லியிருப்பாங்க. நமக்கு இல்லைப்பா, அவருக்கு அந்த சந்தேகங்கள் இருந்திருக்கு. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் வந்து யாரும் அதுக்கப்புறம் வந்து இது பண்ண முடியாது இல்லையா, அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி எவனாச்சும் ஒருத்தன் ஆட்டையை களைச்சி விட்டானா என்னத்த பண்றது? இப்படியெல்லாம் இருந்த ஆளு கடைசியில யாரு தூக்கி கொண்டு போய் வச்சாங்களோ தோல்ல கை போட்டு அவங்கள உள்ள வச்சு அவங்களுக்கு துரோகம் பண்ணது. இவங்கெல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்து நன்றியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு டிடிவி அண்ணே ஒரு பக்கம். அதாவது இவர் கூட உட்கார்ந்து எனக்கு பாசாகா ஓகே, அதாவது இவங்க படத்துல பால் என்ன ஆகி போச்சுன்னா அதிமுக கூட எனக்கு வேண்டாம், பாசாகா எனக்கு ஓகே அப்படின்னு டிடிவி அண்ணே அந்த அளவுக்கு மனசு வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காரு ஐயா பழனிசாமி படுத்துற பாட்டுல. இன்னொன்று அமித்ஷா CV சண்முகன்னு ஒன்று வச்சிருக்காரு, அது இருக்கிறதுலே ஹைலைட்டு. எவனும் இது வரைக்கும் வெளியில அவ்வளவு தூரம் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணதே இல்லை, அதை நம்ம பண்றோம். இப்போ அமித்ஷா ஐயா அடிக்கடி வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்றாரு. கூட்டணி ஆட்சி அப்படின்றது இவங்க சேர்ந்து செஞ்சு நான் பாதியில ஜெயிக்கிறேன் நீ பாதியில செய், ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஒரு இதை போடுவோம், ராஜ்யத்தை போடுவோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீ எவ்வளவு ஜெயிக்கிறியோ அதுல எனக்கு கூட்டணி. அது அவங்க ஒரு செட் ஆஃப் இது வச்சிருக்காங்க, தொகுதி வச்சிருக்காங்க, எனக்கு இதெல்லாம் எடுத்து கொடு அப்படின்ட்டு. அதெல்லாம் அவங்க கேட்ட அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஆல்ரெடி அது வந்து அதிமுக ஸ்ட்ராங்கான தொகுதி. எதை இவன் உண்மைதான். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு தேசிய கட்சி எதுக்காக இவங்க கிட்ட போய் தொங்கிக்கிட்டு இருக்கணும்? அதிமுக ஏன் இவ்வளோ பெரிய ஒரு தேசிய கட்சி அது ஏன் அப்படின்னு ஒரு 4-5 சீட்டு ஒரு 7-8 சீட்டு ஜெயிக்கிறதுக்கா இவ்வளோ எம்பி எலெக்ஷன்னாலும் பரவாயில்ல, எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு 30-40 ஒரு ஆளா பேரா இருந்தா தானே கடைசி வரைக்கும் உன் பின்னாடியே உன் வேட்டி நூலையே பிடிச்சிக்கிட்டு நான் வரணுமா?
எனக்கு வேற வேலை இல்லையா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கே நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படித்தானே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நினப்பு இருக்கும். எத்தனை நாள் தாண்டா நம்மளும் இப்படியே தெரிகிறது, நம்மளும் முழு ட்ரௌசர் போட்டு சுத்துறதா இல்லையா, அரை ட்ரௌசர் போட்டு அவங்க பின்னாடியே இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்ல. அதனால அவங்க என்ன கேட்குறாங்க, கிட்டத்தட்ட பங்கா பிரின்றாங்க. அதாவது லாஸ்ட் டைமே கேட்டாங்க. லாஸ்ட் டைம்ல 60, அண்ணாமலைன்னா 60 70 80லாம் போனாப்புல. இந்த தடவை 100. ஏன்னா போன டைம் இருந்தது கூட இந்த டைம் இல்லை இல்லை. 100 கேட்குறாங்களா, 100 எனக்கு கொடு, பேலன்ஸை நீ வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணு. 100 கொடுக்கறதுல கூட பிரச்சனை இல்லைப்பா. என்ன மேட்ருனா இவங்க ஜெயிப்பாங்களா, இப்போ அவங்கள்ட்ட கொடுத்தா மட்டும் அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் கிடையாது. அது தான், அதாவது நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறது வேற, எவனோ ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அங்கேதான் இந்த 100 அவன் என்ன பண்றாங்க, குறைஞ்ச 60வது அவங்க நிற்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க பாசக. அந்த 60 பிரைம் தொகுதியா பார்த்துருக்காங்க. நல்லா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் இருந்துச்சோ அது அத்தனை சப்போர்ட்டே அங்கேருந்து எடுத்து இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு ஒத்தா காலில் நிற்கிறாப்புல ஐயா பழனிசாமி. முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு நேரடி அடிமையாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இவங்க மாட்டுக்கு ஒரு 20 30 ஜெயிச்சுட்டாங்கன்னா, அதிமுக ஒரு 20 30 ஜெயிச்சு போயிடுச்சுன்னா ஒரு பேச்சுக்கு மொத்தமாக சேர்த்து நானும் 20 நீனும் 20, அப்புறம் நீ என்ன லீடரு, உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும், எனக்கு கீழே வாடான்றுவாங்க. அதுதான் நடக்கும் இங்கே. அதனால அதுக்கு ஐயா ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அமித்ஷா இன்னொன்னையும் சொல்லிட்டாரு, உன்னைய தவிர ஒரு வயலுக்கு நம்பிக்கை கிடையாது. ஐயா பழனிசாமியை பார்த்து கண்டிப்பா நீ ஜெயிக்க மாட்ட, அது கன்ஃபார்ம். எல்லாரையும் கூட சேர்த்து அரவணைச்சு ஒழுங்கா போனீங்கன்னா ஓரளவுக்கு ஏதாச்சும் உனக்கு வாய்ப்புகள் இருக்குது, இருக்கிற மரியாதையை நீ காப்பாத்திக்கலாம், ஒரு கௌரவமா இருக்கலாம். இல்லைன்னா காலை புடிச்சுக்கிட்டு கிடக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அங்கே சொல்லி. அதனால தான் சொல்ற, ஓ நல்லதுக்காக சொல்ற. ஏன்னா ஓ எதிர்காலத்துல தான் ஏன் எதிர்காலமும் அடங்கியிருக்கு தமிழ்நாட்டில். எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கப்பான்றதுக்கு ஆட்டம் பிடிச்சி முடியாதுன்னு இருக்காங்க. அப்படின்னா உனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீலுக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் CV சண்முகனை, இது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரீசன்ட் டைம்ஸில் CV சண்முகனும் ஐயா எடப்பாடியார் நேரடியாக நின்று பேசி இல்லை சந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு 6 பேர் சேர்ந்து இந்த ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு வந்து ஒரு இதுவாக தூதா போனாங்கன்னு சொல்லிட்டு இருந்தால, அதில் CV சண்முகனும் ஒருத்தரா அதில் உட்காந்துக்கிட்டு எவ்வளவோ கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா எடப்பாடியாருக்கு சொன்னா கேளுங்க, நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும், அப்படி இருந்தாத்தான் நமக்கு, அதாவது இந்த பீச்சில் உட்காந்து ஜோசியம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, இவங்களை எல்லாரையும் கூட சேர்த்துக்க, உனக்கு உங்கள் அம்மா துணையாக இருப்பா அப்படின்னு சொல்லி என்னென்னவோ சொல்லி பார்த்துருக்கா. எதுக்குமே ஒத்து வர மாட்டேன்ட்டு. ஒரு இடத்துல ஐயா எடப்பாடியாருக்கு ரொம்ப இதுவாகி என்னாச்சு, என்ன ரொம்ப என்ன அங்கேயே பிடிச்சி எல்லாரையும் நோண்டிகிட்டு இருக்கிய, ரொம்ப விருப்பமாக இருந்தால் நீங்கள் போய்ட்டு அங்கே சேர்ந்துக்கங்க அப்படின்னு இருக்காப்புல. டபக்குன்னு CV சண்முகனுக்கு சூடாயிடுச்சு. ஏ என்ன ஏதோ உன் கட்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இனிதான் கட்சி உன்னைய உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க, நீ ஒன்றும் உருவாக்கலை இங்கே அப்படின்னு சொல்லி அண்ணன் சூடாயிட்டு இருக்காப்புல. சூடான ஆளை வேலுமணி அண்ணன் தான் டென்ஷன் ஆகாத, நம்ம பையன்தான், ஏதோ தெரியாம பேசிட்டான், கோவத்தில் எதையும் செஞ்சிடாது, வெளியில கூட்டிட்டு போயிருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கு, இதுவும் நடந்து. ஆக மொத்தம் எல்லாருக்குமே ஒரு பாயிண்ட் ரொம்ப உறுதியா தெரியுது. இது இருக்கிற வரைக்கும் நம்மளால ஜெயிக்கிறத கனவு கூட காண முடியாது. ஏன்னா அது நல்லாவே தெரியும், ஜெயிக்கிறதுக்காக இது அந்த இடத்துல உட்கார்ந்து இல்லை, அதை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த இடத்துல அது உட்கார்ந்துருக்கு. இதைத்தான் டிடிவி அண்ணன் ரொம்ப தெளிவாக இன்னைக்கு சொன்னார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதோ என் கட்சி அதிமுக நான் தான் பொதுச்செயலர், ஏதோ இவர் உருவாக்குன மாதிரி, இவர் உருவாக்கலை. அட்லீஸ்ட் பொது தேர்தலில் நின்று ஒரு தேர்தலில் இவர் ஜெயிக்க வச்சிருக்காரு அதிமுகவை. இவரால் முதல்ல ஜெயிக்கிறதுக்கு தயிர் இருந்துச்சா? இங்கே ஒன்றும் கிடையாது, சும்மா உட்கார்ந்துருக்க வேண்டியது, ஒன்றுத்துக்கும் பிரயோசனம் இல்லை. இந்த குழந்தை அடம் பிடிச்சிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு உட்கார்ந்து அந்த மாதிரி இருக்கு, அடிச்சு வெளியில பத்தி விட போறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. பட் இதெல்லாம் எலெக்ஷன் டைம்ல இப்படி ஒரு சங்கடங்கள்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி உண்மையிலே அவருக்கு நமக்குமே ரொம்ப ஃபீல் ஆகுது. ஆனால் இதை விட்டால் வேற பர்ஃபெக்ட் டைமிங் வேற எப்பயுமே கிடைக்காது. இப்போ அடிச்சா தான் உண்டு, ஒரிஜினல் என்னன்றதை ஊருக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்களாம். போகிற போக பார்த்தா ஐயா ஊட்டிக்கு தனியாக தான் போகணும் போல. பார்ப்போம் என்ன பண்ணுறாரு. நன்றி.